தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
ஃபேமிலி ஃபியஸ்டா களியாட்ட நிகழ்ச்சி நீர்கொழும்பு கடற்கரையில் நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. மக்களுக்கு வித்தியாசமான அனுபவங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் news first, sports first, youth first மற்றும் கிட்ஸ் ஃபெஸ்ட் என்பன இணைந்து இதனை ஏற்பாடு செய்திருந்தன. நீர்கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஃபேமிலி ஃபியஸ்டா நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் நீர்கொழும்பு கடற்கரையில் ஒன்று கூடினர். கிட்ஸ் ஃபெஸ்ட் ஏற்பாடு செய்த மேஜிக் காட்சிகள் மற்றும் பாடல்கள், பென்சன் செல்லப்பிரானின் சாகசங்களையும் மக்கள் கண்டுகளித்தனர். ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்ட் ஏற்பாடு செய்த கடற்கரை கரப்பந்தாட்ட போட்டிகளில் முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கு பெற்றன. பெண்களுக்கான மிஸ் டீன் மற்றும் ஆண்களுக்கான மிஸ்டர் ஹேண்ட்ஸம் ஆகிய போட்டிகளில் கலந்து கொண்ட போட்டியாளர்களுக்கு போட்டிகளுக்கு முன்னர் பயிற்சிகளும் வழங்கப்பட்டன. இதில் கலந்து கொண்ட இளைஞர் யுவதிகளில் சிறந்த சிகை அலங்காரத்துக்கான பரிசில்களும் வழங்கப்பட்டன. அத்துடன் இங்கு திறமைகளை வெளிப்படுத்தியவர்களுக்கும் பரிசில்கள் வழங்கப்பட்டன.
I'm like Bon Jovi, I'm wanted, dead or alive, and y'all better get with it. And in the music game, I'm worth more dead than alive, but that's okay, I live with it. That's why I live every day like my last. Priyanka, step on.
Family Fiesta களியாட்ட நிகழ்வுகளில் இரவு நடைபெற்ற இசை நிகழ்ச்சியை கலைஞர்களின் பாடல்கள் மெருகூட்டின. பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டுக்காக சிரச ஊடக வலையமைப்பினால் உருவாக்கப்பட்ட பாடலும் இங்கு இசைக்கப்பட்டதோடு அங்கிருந்த மக்கள் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர்.
මගෙන් ප්‍රේමක් ලබන්න බෑ බොරුව දමාලා.
அத்துடன் இலங்கையின் முன்னணி இசை கலைஞர்களும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
දමාලා මගෙන් ප්‍රේමක් ලබන්න බෑ බොරුව දමාලා.